அப்படி இல்லை, பணம் தங்கணும் நம்ம அக்கௌண்ட்டில். அதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னா, இந்த பணம் தங்குதல் அப்படிங்கிறதுக்கு பேசிக் நம்ம தான், நம்மளுடைய வீட்டு பீரோ தான். இன்றைக்கும் நம்ம வீட்டு சாமி, நம்ம வீட்டு பீரோ நம்ம தான். இதுக்கெல்லாம் பணம் நம்ம பேங்க்குன்றதை அங்கே வச்சுருப்போம். என்ன பண்ணணும் அப்படின்னா, தேங்காய், மட்டை தேங்காய்னு சொல்லுவாங்க தெரியுமா? அந்த முகூர்த்தத்துக்கெல்லாம் கூட தாலி சுற்றி வச்சுருப்பாங்க, அதுக்கு பேர் மட்டை தேங்காய்னு பேர். முகூர்த்த தேங்காய்னு சொல்லுவாங்க, மட்டை தேங்காய்னு சொல்லுவாங்க, கலச தேங்காய்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு நல்லா நெத்தாக இருக்கக்கூடிய தேங்காய் எடுத்துக்கணும். அந்த தேங்காயை நல்லா சுத்தமான தண்ணியில் அலம்பிடணும். நல்லா அலம்பி சுத்தமாக அலம்பிட்டு அந்த சந்தனம் பொடி நல்லா கரைச்சி, பன்னீரில் க கரைச்சி சந்தன பொடியை அது பூரா மொழிகணும். இப்போ உதாரணத்துக்கு பஜ்ஜி போடுவாங்க இல்லையா, தெரியுமா? அது மாதிரி நம்ம நல்லா முக்கிய எடுத்தால் எப்படி இருக்கும் அப்படிமா, ஆ தேங்காய் பூரா அந்த சந்தனம் குழ குழன்னு கரைச்சி இந்த கஞ்சி தண்ணி மாதிரி அந்த பதத்தில் அந்த சந்தனத்தை கரைச்சி பூரா மொழிகணும்.
ஓகே. அந்த மாரி தேங்காவ
அந்த நாரே வெளியில் தெரியக்கூடாது, அந்த அளவுக்கு அதை மொழிகணும். மொழிகிட்டு அதை வந்து நிழலில் காய வைக்கணும். அந்த தேங்காயை நிழலில் காய வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த அரகஜா, புனுகு இதெல்லாம் வந்து நாட்டு மருந்து கிடைக்கும், அதெல்லாம் அது மேலே தடவணும்.
புனுகு, அரகஜா. ம்.
தடவிட்டு வாசனை திரவியத்தை அர்த்தரு, ஜவ்வாது இதெல்லாம் அந்த தேங்காய் மேலே தடவணும். தடவிட்டு அதுக்கு ஒரு சந்தனமும் பொட்டும் வச்சு சாமி இதில் நிற்க வைக்கணும். சின்ன கீழே எதனா ஒரு பவுல் மாதிரி வச்சு அதில் நிற்க வச்சா நின்றுக்கும். அது எப்படி கலச சொம்பு மேலே நிற்கிது அது மாதிரி நின்றுக்கும்.
ம்.
அது அந்த மாதிரி நிற்க வச்சுக்கணும். நிற்க வச்சு ஒரு பூவை போட்டுக்கணுமா. பூவை போட்டு நீங்கள் பூஜையை பண்ண வேண்டியதான்.
ம்.
உங்களுக்கு எந்த கடவுளை பிடிக்குமோ அந்த கடவுளை சார்ந்து நம்ம ஒரு பூஜை பண்ணிக்கணும். பூஜை முடிச்சுட்டு எடுத்து அதை பத்திரமா எடுத்து பீரோக்குள்ளே வச்சுக்க வேண்டியதான்.
ம்.
இது வந்து என்ன பண்ணும்னா பணத்தை தக்க வைக்கக்கூடிய யோகத்தை கொடுக்கும்.